வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, எங்க வீட்டுல எல்லாரும் நொங்கு வெட்டி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே குடும்பமா கூட்டா ஒன்னா உட்காந்து அப்படியே சூப்பரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. காமிக்க என்னம்மா? இல்லம்மா, கடுக்கா இல்லம்மா, இலை நொங்குமா, இலை நொங்கு தங்கம்.
தொட்டு பாரு, தொட்டு பாரு, எடுக்க எடுக்க முடியல.
எங்க இந்த தண்ணி தெரிக்குதுல, ஏன் எடுக்க முடியல? நோண்டுங்க நல்லா.
இந்த வரல வச்சு நோண்டு, இந்த வரல கட்டை வரல வச்சு.
ம்,
இங்க பாருங்க எவ்வளவு பெரிய குழின்னு.
நான் வந்துட்டு போங்க கொஞ்சம் கே
பெருப்பா எவ்வளவு பெரிய குழின்னு பாருங்க.
ம் அப்படியே வாங்க பார்ப்போம். அப்படியே அங்கே பாருங்க, ஷைன்.
எவ்வளவு நொங்கு
இங்கே இருங்க, எவ்வளோ எவ்வளோ நொங்க வெட்டி போட்டு குமிச்சு வச்சு இங்கே பாருங்க.
அதுலயே கடுக்கா
எங்கள் எங்கள் வீட்டை சுற்றி
எது கடுக்கா?
வெட்டிக்கிட்டா கிழிக்காங்க.
ஏய்
எங்கள் வீட்டை சுற்றி வெறும் பனை மரமாக தான் இருக்கும் பாருங்க. எங்கள் வீட்டுக்குள்ளேயே மரம்லாம் இருக்கும்.
பனை மரத்துக்கு நடுவுல தான் வீட்டை கட்டி வச்சிருக்கேன். பனை மரம் சுத்தி
நொங்கு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம்.
அதான்
இந்த நொங்கு எனக்கு, இந்த நொங்கு எனக்கு.
கடுக்காம இருக்குன்னா விடு.
உனக்கு இல்ல, எனக்கு. ரெண்டு கண்ணா ஆழமா தானே இருக்கும்.
ஏய்
ரெண்டு கண்ணா
ஏன் கத்தாதியே?
நான் எங்கடா இருந்தேன்?
அடே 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 அடே,
ஏன் நீ கத்துறிய?
எவரு
இந்த நுங்கு சாறு பட்டா என்ன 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 ஆசிட்டாடா இது?
நான் தின்ன போறேன்.
என்ன பண்ண போறீங்க?
இது யார் நொங்கு இல்ல, அவ நொங்கு.
ஆ
அப்பா
இருக்கும்டா.
அது நான் அப்பிட்டேன்.
அது
குடிக்க முடியாது சிஸ்லி.
ஆ
சிஸ்லி
இங்க பாருங்க, ரெண்டு கண்ணு ஆழமா இருக்கும்.
சேச சேசு ரசிகன் தான் சொல்லுவாங்க தும்ப.
அலைய பார்த்து குடிச்சா யாருனாலும் அதுல ஒண்ணும் இல்லையே.
ஆ, என் பிள்ளை எனக்கு தருது.
இங்க பாருங்க,
எந்த நுங்குக்கு அலைகிறான் பாரு. இவ்வளவு
ம்,
கடுக்கா கடுக்கா அந்த
கடுக்கா கிடையாதுடா.
எவரும் மாமா, இங்க பாருங்க, ரெண்டு கண்ணு.
இந்தா
அது மேல தளவாத, மேல தளவாத மாமா வெட்டிக்க.
மாமா
நம்ம அப்படி
நல்லா நொங்கு தானே. என்னோட எவ்வளவு ஆழமா போகுது, என்னோட்டு எவ்வளவு ஆழம்.
நம்மளையெல்லாம் பார்த்துச்சுனா
ஏனவங்க தான் அழகா இருக்கு. இங்க பாரு, வெள்ளை வெள்ளை கலர்ல இருக்கு. உனக்கு நாலு நாலுன்னு நினைக்கிறேன்.
இது திருவிழாவோட பார்க்கல, இது திருவிழா போல கிடைச்சிருக்குன்னு.
ஆமா, நாலு கண்ணு, மூணு கண்ணு,
மூணு
இதே மாதிரி மொத்த குடும்பமும் சாத்தி எடுத்துட்டு போயிருக்கு.
மூணு கண்ணு. ஏ நாலு கண்ணு அதிசயமா தானே கிடைக்கும். ஆமா ஆமா,
ஆ அதான்
ம்,
எப்பயாச்சும் தானே நாலு கண்ணு கிடைக்கும்.
இந்த மாதிரி ஓடிட்டான் போதுமாக்கே. ஆ
அவன் ரெண்டு
இந்த அலுவலிக்கு தான் தைலத்தை வாங்கிட்டாங்க.
உங்க அப்பாட
ஏ சாப்பிட்டேன் பாருங்க.
நைட் நொங்கு குடிக்கிறது எவ்வளோ இனிமையா இருக்கு. சூப்பரா இருக்கா?
சூப்பரா.
இங்க அம்மா கொண்டெல்லாம் குடிக்குது.
ம்,
சேசுராஜா
தண்ணி குடி
ஏய் இல்லடா, ஏய்
எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல? அது இப்படிதான் நொங்கு.
வீட்டுக்குள்ள போய் கழட்டு வைங்கண்ணே. நான் எங்க போட்டுமே எங்க நாட்டு நான் எடுத்து வந்துக்கிறேன்.
இது வந்து கடுக்கா
இங்க வை.
மாமா அப்படியே படுத்துறாரு.
ம் எழணும்.
தடையை பிடிச்சிக்கிட்டு இருக்க.
ஏய்
நான் கழட்டணும்.
கட்டு கட்டுங்கதா தலைய
இருக்கட்டும்மா,
வேண்டாம்.
இருக்கட்டும், தலை பண்டக்காவா இருக்கும், அதை கட்டி விடிய.
யாருங்க?
இருக்கட்டும்.
டேய் எனக்கு ஒன்று தாங்கடா.
மச்சான்,
ஏ நாலு கன்று,
யாருக்குடாது?
நாலு கன்று. அடே அந்த இந்த கொலையில வெட்டினா அந்த அதுல எல்லாமே நாலு கண்ணா தாண்டா இருக்கும்.
எதுல சேஸ்திராஜ ஒரே ஒரு அந்த குளம் முடிஞ்சிச்சு.
நாலு.
ம்
ஆமா லக்கணா.
அடே அடே கத்தி விட்டு அங்கிட்டு போங்கடா.
அப்பனா எனக்கு நாலு கண்ணு.
ஏய் நாலு கண்ணு
யாருக்குமே இல்லை, எனக்கு பெரியப்பாவுக்கு வீடியோவுக்கு.
வீடியோக்கு பெரியப்பாக்கு
யாரு? நான் தான் எடுத்தேன். நான் நாலு கண்ணு நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
இரு. பெரியப்பாக்குடா.
டேய், நான் தானே நாலு கண்ணு கொடுத்து
ம் சண்டை பெரு பெருவிட்டு, சண்டை பெருவிட்டு, சண்டை பெறவிட்டு, அவ்வளோதான்.
சரிடா, உனக்கு மாமா வேற நாலு கண்ணு தர்றேன்டா.
ஆத்தாடி ஆத்தா.
இவி
நான் தான் கொடுத்தேன்.
அடே அவன் சின்ன பையன் தான்டா.
அடே எப்படா கொடுத்த?
அடே இந்த வீட்லயே சின்ன பிள்ளை சைனால அதுவோட அமைதியா இருக்குடா, சண்டை ஓடாம. நீ நல்ல பிள்ளை தான்மா சைனா, நல்ல பிள்ளை தான்மா.
எப்ப
ம்
ஏன்டா சொல்லி
பாட்டிய பாட்டா இருக்குல்ல நாங்க சொன்னா எப்ப எப்ப
அடே சரி எந்திரி.
சரி. அடே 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 நாலு கண்ணு, நீ ரெண்டு கண்ணு, அவன் ரெண்டு கண்ணு, சரியா? போடா அடே போடா, இந்திரா.
நான் தான் வாயை விட்டணும், எடுத்து ஒடிச்சிருக்கணும்
ஆ
டேய் டேய் அடே
போல. ஐயோ அத்தை
கொடுத்துருமா.
ம் அடே அடே இந்த வீட்டுல எல்லாத்தோட மூத்தவன் நீ தான்டா.
வந்துட்டான்டா. பச்சை புள்ளிட்டு எடுக்கிறது கூட அக்கறை
அவளே மோத்திரத்தை வாங்கி குடுறா.
நான் தான் எடுத்து
சரி வாங்க வாங்கடா.
அடே குடுக்கல.
நம்மளுக்கு அங்க நாலு கண்ணு இருக்கும், எடுப்போன்னு.
நாலு கண்ணு இல்லைண்ணா, நாலு கண்ணு இல்லைண்ணா, பெரியப்பாட்ட ரெண்டு கண்ணு, பெரியமாட்ட ரெண்டு கண்ணு இருக்கு, வாங்கிக்கலாம்.
கொலையில ஒரு கொலையில திரும்ப போற
டேய் எவ்வளோ இதை வெட்டுறா, இதுல நாலு கண்ணு இருக்கான்னு பாரு.
ஏய் உனக்கு கிடக்கான் அது நாலு கண்ணு ஒரு கொலையில எப்படியாச்சும் ஒரு
அவன் கிடக்கு.
இந்த அட இந்த அட இதுல நாலு கண்ணு தான்டா.
பனையில கிடக்கு.
அட இதுல நாலு கண்ணு தான்டா. அந்த இருக்கு.
நாலு கண்ணுல வராது இதுல.
சும்மா ஒரு நம்பிக்கையில சொல்லுவோம். ஏதாவது
மூணு மூணு மூணு
நாலு ரூபாய் நாலு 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 கொண்டா, நான் குடிக்கிறேன்.
மூணு மூணு
எடு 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 ஓடி எடியா.
ரோஸ் கண்ணு.
இப்போ வந்து நொங்கு, இதான் நொங்கு. நாங்க
இதெல்லாம் கடுக்கா.
கடல்ல பிடிப்போம் சங்கு, பனையில எடுப்போம் நொங்கு. ஏ இப்ப இந்த நொங்கு எப்படி குடிக்கணும்னு சொல்ல போறோம். ஏன்னா நிறைய பேர் நொங்கு குடிக்க தெரியாம கை காலு மூக்கு உடம்பு உள்ள ராவிடுறாங்க.
நான் சொல்றேன்.
நீங்க குடிமா? நினைவே இல்லடா, அப்படி குடிக்கூடாது. இந்த இருக்குவாரு இப்படி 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 நொங்கு எடுத்துக்கிறேன்னு இதை வந்து இப்படி வாய்க்குள்ள விடும்போது
பண்ணி பண்ணி உரியிற மாதிரியா உருக்கு.
என்
பண்ணி குடிக்கிற இந்த பாருங்க,
என்னதுமா
பண்ணி உருக்குற மாதிரியா உரு உரு.
பள்ளி உருமுற மாதிரியாவா?
இந்த பாருங்க, அந்த விரலை ஓட்டிட்டு எடுக்கும்போது அந்த ஏரியாவில் ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி தான் குடிக்கணும். நொங்கு போட்டு வடிச்சுக்கிட்டு இருந்தா இப்ப பாருங்க,
நங்கு குடிக்கிற பட்டிலாம் வச்சா
நீங்க தான் ஜெயிப்பீங்க.
நம்மளெல்லாம் யாரும் செவுத்துக்கிற முடியாது.
கடவுள் தான் ஜெயிப்பாரு.
கடவுளையே நொங்கு குடிச்சிருக்காரு.
யாருங்க நொங்க குடிச்சு முடிச்சாச்சு.
என்ன
ம்
மூக்கு கூட பன்னி மூக்கு மாதிரி ஆயிட்டு.
பெரிய ஆள் மாதிரி பெரிய தனமா பேசக்கூடாது. அப்பாவெல்லாம் அப்படி பேசுவாங்களாக்கு? சீ அறக்காதாங்க போ.
சேன்றா புது பெணிய,
யாரியோ
அதுவும் இன்னைக்கு தான் போட்டுச்சு அந்த பெண்ணியை. நான் அப்படி அழுக்காகிட்டு பாருங்க.
வேலுக்குன்னு பண்ணாதா தங்க விட்டா
ஏன் அப்புறம் நாளைக்கு துவைக்க உங்கள் அப்பாவுக்கு நீ தான் துவைச்சு கொடுக்கணும் ட்ரெஸ்லாம்.
நொங்கு ஸ்ட்ரெஸ் கூட நொங்குறாகிட்டீங்க.
போவாதுல.
நல்லா
ஆ
நல்லா எனக்கு செம்ம வேட்டை, நொங்கு வேட்டை. நைட்டு சாப்பாடுலாம் கிடையாது, நொங்குலே வயிற்று நிறைச்சிட்டோம். பெரிய மனுஷன் வந்தா அப்போ ரிவ்யூ கொடுத்துட்டு போயிடுவாரு. ஃபுல்லாக நொங்கு ஆக்கி வச்சு.
என்னது
எப்ப தியாக்கு நாலு கண்ணு கிடச்சிட்டுப்பா.
என்ன?
தியோக்கு நாலு கண்ணு அடிச்சிருச்சா?
எங்களுக்கு ஒன்றும் நாலு கண்ணு கிடைக்கணும். ஆனா என்ன நொங்கு இருக்கு. எப்ப எனக்கு வயிறு ஃபுல்லா முட்டிட்டு ஆனால் தின்னுச்சுயா. அப்புறம் டேஸ்ட்.
சொல்லுங்க மக்களுக்கு என்ன சொல்ல வரியா?
கடவுள் எனக்கா இவைக்கு நான் விட்டு கொடுத்ததுனால கடவுள் எனக்காண்டி ஒரு நாலு கண்ணு கொடுத்துருக்காரு.
கடவுள் கொடுத்துட்டாரா? வானத்திலிருந்து கொண்டு வந்து இப்போ தந்துட்டு போனாரோ?
இல்ல, கடவுள் கொடுத்துருக்காரு.
ம் ஏய் அடே அடே, எல்லாரும் படைச்ச சிவனுக்கே மூணு கண்ணு தான்டா, உனக்கு அப்புறம் நாலு கண்ணு. ஆ
அந்த ரெண்டு கண்ணு கடவுள்கிட்ட இருக்கு.
சிவனுக்கே மூணு கண்ணு தான்டா, உனக்கு அப்புறம் நாலு கண்ணு வந்துச்சு.
கேட்க மாட்டேங்கா. நீ அரக்கன் அவர் ஒழுங்கா பிடிக்க மாட்டேக்கோல மாறி கேக்குது. ஏம்மா இவன் அரக்கன்.
அங்கிட்டு போத்தியோ மே அங்கிட்டு போங்க. அடே அது கடுக்கடா.
எப்படி வெட்டினா?
யார் பனையில யாருமே ஏறி வெட்டினா?
இது பார் பார் பார்.
ஆ
நாலு கண்ணா வரப்போறது, நாலு கண்ணா வரப்போறது,
நாலு கண்ணு வரப்போகுது.
நாலு கண்ணு வரப்போறது.
ஏய் இல்ல அப்ப செதுக்கு பொதிக்க என்ன வராது.
நாங்க நொங்கு குடிச்சுக்கிருக்கோம்.
சரி, இப்ப இப்ப குடிக்கிறது மேட்ரு இல்ல, நாளைக்கு இதை யார் ஒதுக்கி போடுறான்னு சொல்றதா மேட்ரு.
இப்ப தின்றவங்களும் தூக்கி தூக்கி போடுங்க.
பொய்க்கண் இது நாலு கண்ணு கொஞ்ச நாள் விட்டா நாலு கண்ணு ஆயிருக்கும்.
இந்தாங்க என்ன இந்தாங்க.
நாலு கண்ணு ஆறாது.
உங்களுக்கு வெட்டினது போய்க்கோங்க.
இப்பதான் சேச சொன்னீங்க பறிச்சு டைம்
ஏம்மா ஏம்மா
ம்
பாருங்க, வெட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்படி இப்படி தின்னு போகலாம். நாலு கண்ணு.
அடி வாங்கின நான் இருக்கேன். அத்தி மண்டையிலே விழுந்துட்டு தெரியுமா உங்களுக்கு?
எவீரோனுக்கு நொங்கு கோலம் மண்டையிலே விழுந்துட்டு கையை வச்சு தடுத்துட்டாரு.
கையை வச்சு தட்டலைன்னா ஸ்பாட் அவுட் தான் ஆளு. இன்னும் ஆஸ்பத்திரியில் இருப்போம். ரோஸ் கண்ணு, ரோஸ் கண்ணு
ம்.
சாரி தான்.
இந்தா ஏ ஏ யாருக்கு ரோஸ் கண் வேணும்?
எனக்கு
சைனா எல்லாம்.
குடிங்க, வயிறு முட்டிடும்.
எனக்கு முட்டி அப்படியே யாருக்காச்சும் கொடுத்துடுறேன். எனக்கு இதே
யாருக்காட்டு கொடுத்துடல, இதே போதும். பறிச்சாங்க சைடுல அங்கிட்டு.
ஏத்தா, எம்மா, தூக்கி போட்டு விளையாடணும், மூக்குலயே விழுந்துட்டு வலிக்கு.